போற.
என் புருஷன் மீசையில பாருங்க, என் புருஷன் கண்ணழக பாருங்க, என் புருஷன் எப்படி ஆள் அழகா எவ்வளவு சிகப்பா இருக்காரு அஜித்குமார் மாதிரி. நீங்க பவன பூசிட்டு வந்து நிக்கிறீங்க.
அடே அடே அடே, இப்ப இவ்வளவு தூரம் பேசுறல, என் புருஷன் இப்ப பாம்பு கராத்தே பண்ணுவார், அதே இது உன் புருஷன் பண்ணணும்.
என்னது?
இப்ப கராத்தே பண்ணுவார் பாரு.
இருடா.
எங்க வீட்டுக்காரர் பண்ணுவாருடி.
ஏய் ஏய் ஏய், நீ எங்கிட்டு போயா, நீ இங்கிட்டு போ.
இத்தனை அழகா பார்த்தீங்களா?
ஏய்
இங்க வாரு, இதை பாருலாம் போதா.
ஏய் சோழபாண்டி, இப்ப பாரு என் புருஷன் கராத்தே பண்ணுவார் பாரு. யாமா இப்ப கராத்தே, பாம்பு கராத்தே. இப்ப இதே இது உன் புருஷன் பண்ணணும்.
ஏய், உனக்கு தெரியுமா மச்சான்?
இப்ப அவர் பண்ணிட்டாருன்னா உன் புருஷன், இல்லைன்னா உன் புருஷனே இல்ல.
கையை பிடிச்சி செய்யுங்க. போட்டேன். உன்னை விட எத்தனை ஆளை பார்த்துருக்கான். ஏய்,
ஏய், அதெல்லாம் கிடையாது. வந்து நடுவுல வர பண்ண சொல்லு. நான் பார்க்கவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை. ஆ, அதே போகுது. ஆ ஆ
ஏய், இல்ல, எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட மட்டும் தான் பல்ட்டி அடிச்சு காட்டுவாரு. நைட்டு மட்டும் என்கிட்ட மட்டும் தான் பல்ட்டி அடிச்சு காட்டுவாரு. 4 பேர் முன்னாடி பல்ட்டி அடிக்க மாட்டாரு.
ஏய், அடிடா, ஏய் அட்ரா ஆம்பளை பல்டி அட்ரா.
வீட்டுக்குள்ள மட்டும் பல்ட்டி அடிப்பாரு. ஏய், முதல்ல நீ ஆடுறா.
நீ அட்ரா.
ஏய் இரு, நீ அடிச்சேன்னு வச்சுக்க இந்த தர போகும். அவர் அடிச்சான்னு வச்சுக்க மூணு பேருக்கும் கிழிஞ்சு விழுவும். அதை யாவும் வச்சுக்கலாம். முட்டா போற செத்து போயிருவேன். அதுக்கு தான் பொறுமையா வச்சிருக்கேன். இங்க பாரு, உனக்கு எத்தனை குண்டு,
ஏய், என்னடி உன் புருஷன் பயந்து போய் வாரியா? இரு இரு இரு.
உனக்கு எத்தனை குண்டு?
ஏய், இங்க பாரு, எங்க மாமா ரிங்டோன் பாருங்க. ஏய், எங்க மாமா எவ்வளவு ரசனையோட வச்சிருக்காரு ரிங்டோனு. ஏண்டா?
போன் அடிச்சுடு. அர்ரா, மறுபடியும் அடி.
புளிய பிஞ்ச பருது எனக்கு உப்பு ஊத்தி கொடுத்த.